வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருஷத்தோட கடைசி சண்டே நாளைக்கு தான் இல்லையா? போன நாட்கள் திரும்ப வருவதில்லை. போன ஒரு துக்கத்தையும் எண்ணி பார்ப்பதில் நியாயமில்லை. போகிற வரைக்கும் போட்ட நாட்கள், நாட்கள் ரெக்கை கட்டி பறந்துன்னு போயினே இருக்கும். நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துன்னு போயினே இருக்கணும். கரெக்டு தானே? என்னடா அடிக்கடி ஒரு தத்துவம் சொல்கிறான்னு நினைக்காதீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடிக்கடி நான் கேட்பேன். அடிக்கடி இந்த யூடியூப்பில் நான் அடிக்கடி கேட்குறது வந்து தென்கச்சி சுவாமிநாதனுடைய ஸ்பீச்சஸ், சின்ன சின்ன கதைங்க சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப போர் அடிச்சுன்னா அந்த கதைகள் நிறைய கேட்பேன். ரெண்டு மூணு கதையை உங்ககிட்ட நான் சொல்லுவேன். அது பிடிச்சிருக்கு இல்லையா? ரைட், வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான கதைகள். ரைட், ஓகே, கீழே போகலாம் வாங்க. தம்பி என்ன பண்ணுறான்? இங்கே பாத்ரூம் போயிட்டு வந்தான். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நேற்று நைட்டு வாழைப்பழம் சாப்பிடல அவன். என் மேலே தான் தப்பு, வாங்கின்னு வர மறந்துட்டேன். இன்றைக்கி தான் இப்போ வாங்கின்னு வரணும். ஒரு நாள் நான் மறந்தால் கூட மறுநாள் வந்து மோஷன் போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவான். கண்டிப்பாக சில சமயத்தில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் எனக்கு. சரி நாளைக்கு தரலான்னு விட்டுறேன், மறுநாள் ரொம்ப கஷ்டப்படுவான். எல்லாம் பார்த்து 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 பண்ணுறேன் என் தம்பிக்கு. அது உங்களுக்கும் தெரியும். என்ன பண்ணுறது? காயத்ரி சிஸ்டர் அவங்க வந்து நான் ஒரு வாட்டி உண்டிக்கோல் பண்ண கேட்டிருந்தேன். அப்புறம் நங்கநல்லூர், அப்புறம் நாட்டு மருந்து கடை, எல்லா இடத்துலையும் சுற்றி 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 தேடினேன், எங்கேயும் கிடைக்கல. பட்டு இன்றைக்கி அமுச்சிருந்தாங்க. இதில் ஃப்ளிப்கார்ட்டு, அமேசானில் வந்துருந்துச்சு உண்டிகோல். அழகாக இருக்காது, சூரியகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். எடுத்தோடனே அடித்து பார்க்குறான். அவன் சின்ன சின்ன பொருள் மேலே தான் ஆசை. ஒரு பொருள் அவன் கேட்பான், எங்கெங்கேயோ போய் தேடுவேன். நான் பாரிஸ்லாம் போய் தேடுவேன். அது சில பேர் கரெக்டாக தெரியுது எங்கே இருக்குது, அதை அனுப்பிச்சி வச்சாங்க. ரொம்ப ரொம்ப thanks Gayatri sister, ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் இன்னைக்கு காலைல வந்து விஜயகுமார் என்ற சிஸ்டர் வந்து சூரியக்கு பிஸ்கட்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம ஸ்ட்ரீட்டில் தான் இருக்காங்க. மாதம் மாதம் வருவாங்க. பிஸ்கட்டு, அவனுக்கு பிடிச்ச வீல் சிப்ஸு, சோப்பு, வாழைப்பழம்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. Thank you Vijayakumar sister, thank you. அவங்க வந்து வாழ்க வளமுடன் அந்த என்ன சொல்லுவாங்க, வேதாந்த மகரிஷியா, அந்த இது அந்த குரூப்பில் இருக்காங்க. தியானம்லாம் பண்ணுவாங்க, அந்த யோகாலாம் சொல்லி தருவாங்க. அந்த சிஸ்டர் கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. Okay, கீழே போகலாம் வாங்க. உங்கள் ஊரில் வெளியே கிளைமேட்லாம் எப்படி இருக்குது? இந்த மார்கழி மாதம் சும்மா சில்லுண்டு ஏசி போட்ட மாதிரி இருக்குது. செம்ம கூலிங்காக இருக்குது. கீழே போகலாம். நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு, கலங்கும் போது சேறு அது தெளியும் போது நீர். என்ன பண்ற சூரிய? என்ன பண்ற? பாத்ரூம் எடுக்கிறியா? சரி சரி சரி, ஓகே ஓகே.
வெங்காயம் மட்டும் வாங்கி வந்துடுறேன்னா நான் சுத்தமாக வெங்காயம் காலி ஆகிட்டு இருக்கேன்.
அச்சு காயத்ரி அக்கா அச்சாக்கு.
எதுக்கு?
கில்லி.
உண்டி கோல்.
லுங்கி குல்.
லுங்கி இல்லை, உண்டி.
உண்டி குல்.
என்னது?
இல்லைங்க.
என்னது?
உண்டி குல்.
உண்டி கோல் எப்படி அடிக்கணும்? அது அடி, எப்படி அடிக்கணும்? அடி. இந்த இந்த பேப்பர் அடிச்சுக்கோங்க அக்காவுக்கு.
தப்பு.
அவன் ரொம்ப நாளாக கேட்டுருந்தான், கரெக்டாக நம்ம காயத்ரி சிஸ்டர் அமைச்சிருக்காங்க. அங்கடி பேப்பர் பூனை வந்தால் என்ன பண்ணுவேன்? ஆ குட். ஆ டிவியில் அதை பார்த்துருக்கேன். ஆ அடி மேலே சேர அடி. ஏ வெளியே போச்சு, ஜன்னல் வெளியே பூனை பயந்து ஓடிடல. நல்லா இருக்கா சொல்லு, நல்லா இருக்குன்னு சொல்லு.
நாளைக்கு.
ஆ thank you, thank you sister சொல்லு. Thank you அக்கா.
Thank you அக்கா. வணக்கம் வணக்கம். நாளைக்கு பாப்பா, நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி.
ம் ம்
நிகழ்ச்சி காப்பி.
ம்
மழை தென்னை போச்சு.
ஆ மழை தனியாக போச்சு.
தூத்துக்குடி.
நம்ம தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தில் மறுபடியும் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அடுத்த 1ஆம் தேதி 2ஆம் தேதி கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. Right, okay.
Careful.
யாருக்கு ஃபஸ்ட்டு? ஆ
ஒன் கொண்டு வைக்க கொண்டு.
ஆ வாங்கிக்க சொல்லு.
இந்தாங்க துண்ணுங்க வாங்க. பா இட்டிக்கா பா பா இட்டிக்கா பா. உன்னை தந்தை உன்னை தந்தை.
உண்ண உணவும் நீரும் தினம் தன்
காக்கடுற காக்கு.
கிழிஞ்சிருக்கா? எங்க இல்லையே.
ஐ ச
ஏழை இங்கே பாருங்க கிழிஞ்சிருக்கு.
காக்கு.
ஏழை எனக்கு இது உன் பனியன் சூப்பராக இருக்குது. எந்த பாரு கிழிஞ்சிருக்கு. ரைட், ஓகே. ஒன்று தான் கிழிஞ்சிருக்கு. ரைட், இப்போ நல்லா இருக்கு. நான் பட்டன் இல்லையா? நான் பட்டன் போடுறதுக்கு.
யாட்ட கொன்னவை.
ம் சரி, ஓகே. இன்னைக்கு இன்று ஒரு தகவல், ஒரு சின்ன குட்டி கதை. பதறாத காரியம் செதறாது. குடி தண்ணி குடி. அப்பாடி முருகா, தண்ணி குடி, தண்ணி குடி. அது என்னன்னா ஒரு குட்டி கதை சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு காடு, அந்த காட்டில் ஒரு மான் குட்டி போட்டிருக்கு.
ஊ.
அந்த மான் குட்டியோட அந்த மான் இறைய சாப்பிட்டுருக்கு, புல்லை சாப்பிட்டுருக்கு. அந்த சமயத்தில் திடீர்னு காட்டு தீ பரவுது. ஒரு பக்கம் காட்டு தீ ஃபுல்லாக பரவுது. இன்னொரு பக்கம் ஒரு புலி பயங்கர பசியோட இந்த மானையும் குட்டியும் பார்த்துட்டு இருக்கு, வேட்டையாடலாமா சொல்லிட்டு.
ஒரு பக்கம் வேடை கையில் வில்லோட அந்த மானை குறி பார்த்துட்டு இருக்கான். இந்த மான் வந்து ஒரு பக்கம் பார்க்குது, காட்டு தீ நெருங்கின்னு வந்துருக்கு. ஒரு பக்கம் புலி பார்க்குது, ஒரு பக்கம் வேடை கையில் வில்லோட அடிக்கிறதுக்கு, மான் அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கான். இப்போ இந்த எல்லாத்தையும் பார்க்குது இந்த மான், தாய்மான் எல்லாத்தையும் பார்க்குது. பார்த்துட்டு யோசிக்குது, நம்ம பதறினா குட்டி எகிரிடும், நம்ம எதனா பயந்தா குட்டி ஓடி அந்த பக்கம்னா போயிடும். ஸோ அமைதியாக அது பாட்டுக்குள்ளே மெஞ்சினே இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துன்னு பொறுமையாக மெஞ்சினே இருக்குது. கடவுள் துணை அப்படின்னு நினச்சி அதை பார்த்துனே இருக்குது. நடக்க வேண்டியது நடக்கும் இல்லையா? சாகணும்னா சாகும், இல்லாட்டி சாகாது. ஸோ அது வந்து அது பாட்டுக்கு புல்லை வந்து பதறாமல் மேய்ஞ்சின்னு இருக்குது. பதறினா குட்டி எகிரி உச்சி ஓடி புலி அடிச்சிடும், ஏதாவது ஒன்று ஆகும் இல்லையா? அந்த செகண்டை காட்டில் அடிக்கடி மழை பெய்யும். திடீர்னு ஒரு மழை பெய்யுது, பயங்கரமான மழை பெய்யுது. காட்டு தீ ஒரு பக்கம் அப்படியே அணைஞ்சிடுது. அடுத்த செகண்டு மழை பெஞ்சதால இந்த வேடை வந்து வில்ல குறி பார்த்தான் இல்லையா, வழுக்கிடுது. வழுக்கணுனால அந்த அம்பு வந்து திசை மாறி நேராக புலி மேலே போய் சொருவுது, புலி செத்துடுது. இந்த வேடை வந்து ஸ்லிப் ஆனதுல மரத்துலேருந்து கீழே விழுந்துறான். வேடை வில்லு அடிக்கிறப்போ ஸ்லிப் ஆகிட்டு மரத்துலேருந்து கீழே விழுந்துடுறான். விழுந்தோன்னா அந்த அம்பு வந்து புலி மேலே பட்டு புலி செத்து போயிடுது. வேடனு கை உடஞ்சிடுது. ஒரு பக்கம் மழை பெஞ்சு காட்டு தீயெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ மான் பார்க்குது, ரைட் எல்லாம் முடிஞ்சுது சொல்லிட்டு எந்த பக்கம் காட்டு தீ அடங்கிச்சோ அந்த பக்கம் குட்டியோட ஓட ஆரம்பிச்சிச்சு. இது ரொம்ப சிம்பிளான கதை தான். அது இதுக்குள்ளே ஏகப்பட்ட அர்த்தம் இருக்கும், யோசிச்சு பாருங்க. நம்மளுக்குன்னு பிரச்சனை, நம்மளால் முடிக்க முடியாத பிரச்சனை இருப்போம், சாமிக்கிட்ட விட்டுடணும், ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை தீர்ந்துடும். நம்ம எதுக்கு பிரச்சனையை தலைமையில வச்சுட்டு இருக்கணும்? பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துன்னு போயினே இருக்கணும். அது பதறக்கூடாது. எந்த ஒரு காரியத்துக்கும் பதறினா செதறிடும். தான் பதறாத காரியம் செதறாதுன்னு சொல்லிட்டு தென்கச்சி சுவாமிநாதன் சார் சொன்ன படித்த கதையை நான் உங்ககிட்ட சொன்னேன். கதை நல்லா இருந்துச்சுங்களா?
நல்லக்கு.
Right, okay. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் ஒன்று போட்டேன், பார்த்துருப்பீங்க. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே. விஜயகாந்த் சார் எப்படி பண்ணுவார்?
இது கண்ணு கொண்டாவே.
விஜயகாந்த் செத்துறாருல.
வெட்டியுள்ளு.
விஜயகாந்த் சார் எப்படி வருவார்? பெட்டியில் போயிட்டாரா சாமி? பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே,
தாத்தி காடா.
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது. இந்த பாட்டு நான் ஷார்ட்ஸில் பாடியிருக்கேன், நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஓகே, thank you. பாவம், எப்படிதான் இந்த சோகம் தீர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். நல்ல மனிதரை நாம் இழந்து விட்டோம்.
మాకు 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 ఆందం.
எப்படி மாஸ்க்கு கண்ணாடி எதில் பார்த்துட்டு இருக்காரு விஜயகாந்த்?
మాకు ఆందం.
எப்படி பார்த்துருந்தாரு?
విద్యుల్లో.
எதில் பார்த்த?
సన్.
சன் டிவியில் பார்த்தியா? இது பார்த்து யார் அது?
సన్నికి సన్. సన్.
யார் மாஸ்க் போட்டு யார் அது பார்த்துட்டு இருக்குது?
విజయకాంత్.
பாவம் இல்லை. விஜயகாந்த் சூரி ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜயகாந்த் மாதிரிலாம் பண்ணுவான் சூரி இல்லை. விஜயகாந்த் சார் அங்கே பண்ணு. மூக்குத்தி முத்தழகி முனம் பிற பொட்ட.
அவன் ஓகே. ஓகே. சரி, ஓகே. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சா? Good night.
Good night.
நாளை
பாய் போடு கிழமை.
பாய் போடு கிழமை, ரைட்.
பார்க்கணும், பார்க்க, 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 பா. பொத்து பொத்து முல்லைப்பூ, பொத்து பொத்து முல்லைப்பூ,
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு.
பொத்து பொத்து முல்லைப்பூ.
ஆ.
பொத்து பொத்து முல்லைப்பூ. பொத்து பொத்து முல்லைப்பூ.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு. சரி, okay. Good night.
பொத்து முல்லைப்பூ.
Good night. நாளை.
நாளை பார்க்கணும், பார்க்க, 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 பார்க்க.